வணக்கம். நமது Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி நிறைய பேசுகிறோம். நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, சம்சாரமா சந்நியாசமா அப்படிங்கிறது தலைப்பு. நீங்கள் பார்த்தீங்க. இதை ஏன் நான் இந்த தலைப்பாக இதை வச்சேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு பெண் என்னோட பேசிகிட்டு இருந்தாங்க கவுன்சிலிங்கில். அவங்க வேறு சில பிரச்சனைகள்லாம் பேசிட்டு கடைசியில் என்ன கேட்டாங்கன்னா, நான் வந்து உங்களுடைய நிறைய வகுப்புகளை அட்டன் பண்ணியிருக்கேன், என்கிட்ட எல்லா தியானங்களும் இருக்குது, எல்லாமே பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, நிறைய தியானம் பண்ணணும், நிறைய ஆன்மீகத்தில் வளரணும்னு ரொம்ப நான் ஆசைப்படுறேன். ஆனால் எனக்கு ரெண்டு குழந்தைங்க, வளர்கிற குழந்தைங்க, ஒரு பத்து வயசு ஒன்று, எட்டு வயசு ஒன்று. ஸோ அதுங்க அந்த குழந்தைங்களுக்கு காலையில் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், அப்புறம் கணவருக்கும் எல்லாம் செய்யணும், அப்புறம் மாமியார் மாமனார் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் எல்லாம் பார்த்துக்கணும், எல்லாம் நான் பண்ணுறேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் தியானத்துக்குன்னு நிறைய நேரம் என்னால் ஒதுக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறீங்க, தியானம் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நான் கண்டிப்பாக பண்ணுவேன், தினமும் நான் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறேன், அஞ்சு மணிக்கு எழுந்து முகங்கழுவி பல் தேய்ச்சிட்டு, இதை நான் சொல்லி கொடுத்ததே இப்படி தான், குளிக்கணுங்கிறத அப்புறம் பண்ணிக்கிங்க, தியானத்தை முடிச்சிருங்க, அது சித்தர்கள் வழி நம்ம ஃபாலோ பண்ணுறது, அதனால். ஸோ அதே மாதிரி முகங்கழுவி பல் தேய்ச்சிட்டு யாரும் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நான் என் தியானத்தை எப்படியாவது முடிச்சு ஆகணும். அப்புறம் அஞ்சரை அஞ்சு நாற்பதுக்குள்ளே நான் முடித்தாதான் அதுக்கப்புறம் நான் போய் மற்ற சமையல் வேலையெல்லாம் பண்ணணும், அப்புறம் பசங்களை எழுப்பணும், அவங்கள ரெடி பண்ணணும், எல்லாமே செய்யணும், கரெக்டாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறமா எனக்கு நேரமே கிடைக்காது. இப்படி நான் செய்யும்போது எனக்கு ஆன்மீக வளர்ச்சிங்கிறது கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படியும் கேட்டாங்க. அப்போ ரொம்ப எனக்கே ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அவங்க கேட்டது கேட்கும்போது. அவங்க இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டாங்க இல்லையா, நம்ம சித்தர்கள் அவங்கெல்லாம் சம்சாரத்தில் வாழாமல் தனியாக போய் காட்டிலலாம் வாழ்ந்து நிறைய தியானம்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரிலாம் நம்மளால் எப்படி இருக்க முடியும், அவங்க மாதிரி நம்ம எப்படி செய்யறது, அந்த நிலைக்கு நம்ம எப்படி உயர்றது, நமக்கு அந்த மாதிரி ஒரு உயர்வு கிடைக்குமா, ஆன்மீக வளர்ச்சி எப்படி கிடைக்கும்னு ரொம்ப ஆதங்கத்தோட கேட்டாங்க. இப்போ எனக்கே அதை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா எவ்வளோ ஆசைப்படுறாங்க நிறைய தியானம் பண்ணணும், அந்த மாதிரி நம்ம கிளாஸஸும் நிறைய அட்டன் பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லா தியானங்களும் இருக்குது, எல்லா பயிற்சிகளும் தெரியும், எல்லா டெக்னிக்ஸும் தெரியும், எல்லாமே இருக்குது. ஆனால் அதை செய்யணுங்கிற மனமும் இருக்குது, அதுவும் இருக்குது. இப்போ சில பேர் எல்லாமே கற்றுக்கிட்டு செய்ய மாட்டாங்க. ஆ கற்றுக்கிட்டேன்னு தெரிஞ்சுட்டு பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. இவங்க அப்படி இல்லை, கண்டிப்பாக எழுந்து பண்ணணுங்கிறது அந்த motivation, செல்ஃப் motivation எல்லாமே இருக்குது. அங்கே பிரச்சனை என்னன்னா அந்த குடும்ப சுமைங்கிறது இருக்குது.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாருக்கும் எல்லாமே இவங்க தான் பண்ணணும்னு இருக்கும்போது அதை விட்டுட்டு வந்து உட்கார்ந்து நான் தியானம் பண்றேன்னு உட்கார இவங்களால முடியல. அது முடியவும் முடியாது, நம்ம அதை எதிர்பார்க்கவே முடியாது. குறி குறிப்பாக பெண்களால் அது பண்ணவே முடியாது. இப்போ ஒரு ஆணாக இருந்தால் நான் காலைல எழுந்தேன் நான் தியானம் பண்ண போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ கூட போய் உட்காந்துக்கலாம், யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க வீட்டில். ஆனால் ஒரு பெண் அப்படி போய் காலங்கத்தால போய் உட்காரலான்னா எப்படின்னா மற்றவங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி தான் பண்ண முடியும். எல்லாரும் எழுந்தப்புறம் எனக்கு அது வேணும் இது வேணுங்கும் போது இவங்க நான் தியானம் பண்றேன்னு போய் உட்கார்றதுங்கிறது கஷ்டம். ஸோ இந்த பெண்ணுடைய அந்த நிலை, இதை பற்றி நான் ஏன் பேசணும்னு நினச்சேன்னா, நிறைய பெண்கள் நம்ம Alpha சித்தர்கள் இதை என்கிட்ட ஏற்கனவே கேட்டிருக்காங்க, பல முறை கேட்டிருக்காங்க. நிறைய தியானம் பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ண முடியல, ஏன்னா வீட்டில் அவ்வளோ பொறுப்புகள் இருக்குன்ற அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் எப்போவுமே சொல்கிற ஒரு பதில் அதை இங்கே சொல்லணும்னு நினச்சேன், அதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ ஒரு சன்னியாசி அல்லது ஒரு சித்தர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க இந்த குடும்ப வாழ்க்கை, இங்கே உள்ள வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய சித்தர்கள் வந்து மனைவியோட இருந்திருக்காங்க. இப்போ நம்ம வசிஷ்டர் குகைக்கெல்லாம் நம்ம போகிறோம். நான் நிறைய Alpha சித்தர்களை இமயமலையில கூட்டிகிட்டு போகிறேன். வசிஷ்டர் குகைக்கு போகும்போது பக்கத்துலேயே அருந்ததியோட குகையும் இருக்கு. அவங்க அவர் கூடவே அவரோட மனைவி அவங்க இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு சித்தரையும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட மனைவின்ற ஸ்தானத்துல ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களும் ஒரு சித்தரா தியானம் செஞ்சுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. பட் குடும்பத்தை விட்டுட்டு நம்ம எப்படி சொல்றோம்னா, இப்ப நம்ம வந்து இங்க மொத்தமா ஒரு குடும்பம் இருக்கு, சொந்தக்காரங்க இருக்காங்க, மாமியார் மாமனார் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்கங்கும்போது இது இதுதான் வந்து ஆக்சுவலா வந்து ஒரு குடும்பத்தோட நம்ம இருக்கோம், சம்சாரத்துல இருக்கோம்னு சொல்லக்கூடியது. சன்னியாசிங்கும் போது இந்த மாதிரி ஒரு ருட்டீன் எல்லாம் இல்லாம இப்ப அவங்க மட்டும் இருக்காங்கன்னா அவங்க எழுந்த உடனே அவங்களுக்கு வேற எந்த பொறுப்புகளும் கிடையாது. அவங்க போனோமா, குளிச்சோமா, செஞ்சோமா, இல்லை முகங்கழுவுனோமா, தியானம் பண்ணோமா, அவ்வளவுதான். அன்றாட உணவு மட்டும் தேடிக்க வேண்டியதுதானே தவிர வேற எந்த வேலையும் இல்லைன்னா நீங்க நாள் முழுக்க தியானம் பண்ணலாம், மந்திரங்கள் சொல்லலாம், அமைதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். இது அவங்களுடைய வாழ்க்கை. அவங்க தேர்ந்தெடுத்து தான் அதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்கிருந்து சம்சாரம்ங்கிற கடலை தாண்டி விட்டுட்டு அவங்க போறாங்க. அவங்களால பண்ண முடியுது. ஸோ இது ரொம்ப உயர்ந்த நிலை, இதுல வந்து சந்தேகமே இல்லை. ஆனா இந்த பெண்ணை பார்த்தோம்னா இவ்வளோ பிரச்சனைகள் அந்த சம்சாரத்தையே தாங்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அரை மணி நேரத்தை வந்து ஒதுக்கி தியானம் பண்றாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு மூன்றாவது மனிதராக இருந்து இதை பார்க்கும்போது என்னுடைய கண்ணோட்டம், இதை இதை பார்த்த பிறகு, இந்த வீடியோ பார்த்த பிறகு கீழே கண்டிப்பா உங்களுடைய கருத்தை நீங்க எழுதணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்ப என்னுடைய கண்ணோட்டம் என்னன்னா, எல்லாத்தையும் துறந்து முற்றும் துறந் துறந்த முனிவராக சித்தராக போய் ஒரு காட்டுல இருந்து நாள் முழுக்க தவம் பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும், கடவுள் அனுகிரகம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இந்த பெண் கஷ்டப்பட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஒதுக்கி பண்றாங்க, குறைவான நேரம். ஆனா அந்த நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு ரொம்ப மும்முரமா உட்காந்து தியானம் பண்றாங்க. இப்போ கடவுளுடைய ஸ்தானத்தை நினைச்சு பாருங்க. அவர் வந்து அங்கேருந்து ரெண்டு பேரையும் பார்க்கும்போது யாரை இன்னும் அதிகமா ஆசீர்வதிப்பார்? அந்த சித்தரையா முனிவரையா அல்லது இந்த பெண்ணையா? என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பெண்ணை தான் அதிகமாக கடவுள் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவ்வளவு பொறுப்புகளுக்கு நடுவில் ஒரு அரை மணி நேரமாவது நான் கடவுளை நினைக்கணும், தியானம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு பண்ணுறாங்க. இப்போ அவர் எல்லாம் துறந்துட்டு போனப்புறம் நாள் முழுக்க அது பண்ணுறது வந்து சுலபம் இல்லையா? அப்படி யோசிச்சு பார்க்கும்போது நான் இந்த பெண்ணுக்கு அதுதான் சொன்னேன், நீங்கள் பண்ணுற அந்த அரை மணி நேர தியானத்திலே உங்களுக்கு எல்லா புண்ணியமும் கிடைக்கும், ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் ஒரு மிகப்பெரிய சித்தர் தான், சம்சாரத்தில் இருந்தாலும் சித்தர் தான், நீங்கள் தைரியமாக நல்லா தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி அதை முடித்தேன். இப்போ உங்களுடைய கருத்து என்ன தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன், கண்டிப்பாக எழுதுங்க.